சென்னையிலேருந்து மதுரை நோக்கிய வண்டி. இந்த கார் முன்னாடி நின்று இருக்கு. accident இங்கே. நல்ல வேளை யாருக்குமே எந்த உயிர் சேதமும் இல்லை. இந்த கார் வண்டி இங்கே நிற்குது. சடன் பிரேக் போட்ட உடனே இந்த வண்டி சடன் பிரேக் போட்டிருக்கிறாங்க. அடுத்து லாரி சடன் பிரேக்கு. ஒவ்வொன்றும் இப்படி இருக்கிறப்போ சடன் சடன் பிரேக் ஆகிறப்போ நாம் பயணம் பண்ண வண்டி அதுவும் சடன் பிரேக் போட்டாங்க. சமயோஜித புத்தியால் நம்ம வண்டி சடன் பிரேக் போட்டதுனால உயிர் சேதம் இல்லாமல் தப்பிச்சிருக்கிறோம். ஆனால் வண்டி லாரியில் மோதினது
பிரேக் அடிச்சு அவன் முட்டா புண்டை அவன் பார்த்தா நிப்பாட்டினால தான் இவர் நிப்பாட்டினாரு.
டேமேஜ்.
இல்லைன்னா தேவையா பண்ணாலும் வந்து இவ்வளோ ஓட முடியும். அதுதான் சொல்றேன், அந்த ஒருத்தன் முட்டா புண்டை முன்னாடி போன நிப்பாட்டிட்டான். அதனால தான் வந்த பிரச்சனை காரணமா அந்த கார் தான். அவன் வண்டி ஒழுங்கா வண்டி பிரேக் வந்தா ஓட்ட முடியும்.
அதனால் இதை எடுக்க முடியலை. அடுத்த வண்டியில் ஏற்றி அனுப்புகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது லைசன்ஸ் எடுத்து ரோட்டுக்கு வந்தா அப்புறம் அப்படியே மயிர் அப்புறம் ஓட்ட முடியும். அப்படியே இப்படி தான் அடி போட முடியும்.
நம்ம வண்டி டிரைவர் நல்ல வேளை ரொம்ப சமயோசித்தமாக நிறுத்தினால உயிர் சேதம் யாருக்குமே எந்த உயிர் சேதமும் இல்லை. அடுத்த வண்டி வந்த உடனே வந்துடலாம். யார் என்ன எதுவும் தெரியல. இவங்க போயிட்டாங்க. இந்த காரு ஆளையே காணோம். யாருக்கும் எந்த உயிர் சேதமும் இல்லை.